வணக்கம் நண்பர்களே, கீதையின் பாதையில் பகவத்கீதையிலிருந்து சில காட்சிகளை காணலாம். கீதை உபதேசத்தை கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனுக்கு கூறினார்னு உங்களுக்கு தெரியுமா? அர்ஜுனனும் இதே கேள்வியை தான் கேட்டான். வயதுல மூத்தவரான பீஷ்மருக்கு கீதை உபதேசத்தை கூறியிருக்கலாம், இல்லைன்னா எங்களுடைய அஞ்சு பேர்ல மூத்தவரான தர்மன் அண்ணாவிற்கு கூறியிருக்கலாம், இல்லைன்னா பக்தியில சிறந்தவரான பீமன் அண்ணாவிடம் கூறியிருக்கலாம். அதை விடுத்து இந்த கீதை உபதேசத்தை சொல்றதுக்கு நீ ஏன் என்ன தேர்ந்தெடுத்த அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்ட்ட அர்ஜுனன் கேட்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, ஆஹ் நீ வந்து என்னோட ஃப்ரெண்ட்லியா பழகுறதுனால நான் உன்கிட்ட அந்த கீதை உபதேசத்தை சொல்லல. பீஷ்மர் மிகச்சிறந்த ஆத்மாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா துரியோதனன் அதர்மம் செய்கிறான்னு தெரிஞ்சும் அவரு அதர்மம் பக்கம் துணை நிக்கிறாரு. அதனால அவரு கீதையை கேட்கறதுக்கான தகுதி பெற்றவர் இல்ல. தர்மன் வந்து தர்ம வழியில நடப்பவன் தான், ரொம்ப ரொம்ப நல்லவன் தான். ஆனா செஞ்ச காரியத்தை நினைச்சு வருந்தக்கூடியவன், அதாவது ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி முன் யோசனை இல்லாம செஞ்சுட்டு பின்னாடி வந்து வருத்தப்படக்கூடியவன் தர்ம. அதனால அவனுக்கும் கீதை உபதேசத்தை கேட்கறதுக்கான தகுதி இல்ல. பீமன் மிகச்சிறந்த பக்திமான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அவன் மிகச்சிறந்த பலசாலியும் கூட. ஆனால் அவன் மனோபலம் இழந்தவனாக இருக்கின்றான். அனைத்து இடத்திலும் அவனது கோபத்தையே முன்னிலை நிறுத்தி ஆஹ் செயல்படுகிறான். யோசனை இல்லாமல் கோபத்தை முன்னிறுத்துபவன் என்னைக்கும் வெற்றி அடைய முடியாது. அதனால பீமனுக்கும் கீதை உபதேசத்தை கேட்கறதுக்கான தகுதி இல்ல. ஆனால் அர்ஜுனா, நீ அப்படி அல்ல. வயதில் முதியவர்களான நம்ம உறவினர்களையும் ஆஹ் தம்பிகளான கௌரவர்களையும் எதிர்த்து போரிட்டு ஆஹ் அவர்களை கொன்று குவித்து இந்த வெற்றி அடைந்து இந்த ராஜ வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, இதற்கு பதிலாக பிச்சை எடுப்பதே மேல் அப்படின்னு சொல்லி நீ மகாபாரத போரே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நீ வந்து மறுப்பு தெரிவித்தாய். உன்னால சரியா முடிவு எடுக்க முடியாத தருணத்துல என்ன செய்வதென்று நீ என்னையே சரணடைந்தாய். அதனால நீ வந்து கீதையை கேட்கறதுக்கு முழு தகுதி பெற்றவன் நீதான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இதுல இருந்து என்னங்க தெரியுது? கீதையை படிக்கிறதுக்கும் கீதையை கேட்கறதுக்கும் கீதையை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு தகுதி இருக்கணும். தகுதி இருக்கிறவங்களால மட்டும்தான் இதை செயல்படுத்த முடியும். அப்படி இன்னொரு விஷயத்தையும் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரை முழுசா நம்ம கிருஷ்ணரையே நம்பி அவரை சரணடைஞ்சோம்னாலே நமக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். கீதையில அஹ் கொடுத்திருக்கக்கூடிய உபதேசங்கள் எல்லாமே நம்ம பின்பற்றோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா கிடைக்குங்கிறது நம்பப்படுது. உங்க வாழ்க்கையில எப்பெல்லாம் கஷ்டங்கள் வருதோ, துயரங்கள் வருதோ, துன்பங்கள் வருதோ, உடல்ல வலிகள் வருதோ, நோய்கள் வருதோ, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பிசினஸ்ல லாஸ் வருதோ, எது வந்தாலும் சரிங்க, அதற்கான தீர்வு இந்த பகவத்கீதையில மட்டும்தான் இருக்கு. இது வந்து நான் சொல்லலைங்க, கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நூலா இருந்தாலும் சரி, ஒரு கடவுளை பத்தின நூலுன்னா ஒரு கடவுளை பத்தி இன்னொருத்தவங்க எழுதின நூலா தான் இருக்கும். ஆனா இந்த பகவத்கீதையோட சிறப்பு என்னன்னா, கடவுளான கிருஷ்ணரே கூறிய உண்மைகள் தான் இந்த பகவத்கீதையில இருக்கு. அதனால இதை நம்ம ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே வெற்றி நிச்சயம். இந்த பகவத்கீதை புக்குக்கே அவ்வளவு பவர் இருக்குங்க. இந்த புக்கு நம்ம வீட்டுல இருந்தாலே நமக்கு பிரச்சனைகள் வராதுங்கிறது ஐதீகம். அதனால நீங்க எல்லாருமே புக்கை வாங்கி வச்சு அதை படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நம்ம என்னைக்குமே வெற்றியோடையும் ஆரோக்கியத்தோடையும் பதினாறு செல்வத்தோடையும் பெருவாழ்வு வாழ முடியும் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம்.